இந்த மங்காத்தா படம் பார்த்தீங்கன்னா அதுல தல அஜித் சொல்லுவாரு, மணி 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 அப்படின்னு. அதுதான் ராகு இந்த 11th house. இவங்க வந்து ஃபுல்லா வந்து வெல்த் வந்து அக்வயர் பண்ணணும் அப்படின்னு நினைப்பாங்க ஃபர்ஸ்ட். அதே மாதிரி இவங்களுக்கு வந்து திருமணத்துக்கு அப்புறமா நிறைய பணம் சேரக்கூடிய அமைப்புகள் கண்டிப்பா இருக்கு. மனைவி மூலியமா பணம் வந்து வரும். அதே மாதிரி பெண்ணா இருந்தீங்க அப்படின்னா கணவர் மூலியமா பணம் வந்து நிறைய சேரும். இதை பத்தி நான் ஃபுல்லா சொல்றேன். அதுக்கு முன்னாடி நீங்க வந்து நம்ம சேனலுக்கு நியூ அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்களுக்கு ஆஸ்ட்ராலஜி கன்சல்டேஷன் வேணும் அப்படின்னா வாட்ஸ்அப் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஸோ ராகு இந்த 11th house, உங்களுடைய லாபஸ்தானத்துல 11ஆம் வீடுல, லக்னத்துல என்ன பாத்தீங்கன்னா 11ஆம் வீடுல ராகு பகவான் இருக்கிறாரு அப்படின்னா உங்களுக்கு என்ன பலன்? ஃபர்ஸ்ட் 11th house அப்படின்னா என்னன்னு தெரிஞ்சுக்கோங்க. 11th house அப்படின்னா உங்களுடைய நட்பு வட்டாரங்கள், உங்களுடைய வெளி உலக தொடர்புகள், நெட்வொர்க் சர்க்கிள், நீங்க வந்து யார் கூட பழகுறீங்க, அது வந்து 11th house. Next வந்து உங்களுடைய லாபங்கள். நீங்க வந்து ஒரு ஆர்கனைசேஷன்ல ஒரு முதலாளியா இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து எவ்வளவு லாபம் வரும் அப்படின்றது 11th house. அதே மாதிரி செகண்ட் ஹவுஸும் வந்து பணம் தான். ஆனா நீங்க வந்து உழைச்சி சம்பாதிக்கக்கூடிய விஷயங்கள், வேலைக்கு போய் சம்பாதிக்கக்கூடிய விஷயங்கள் வந்து செகண்ட் ஹவுஸ். ஆனா 11th house வந்து பாசிவ் இன்கம் அப்படின்னு சொல்லுவோம். நீங்க உழைக்காமலேயே பணம் சம்பாதிக்கக்கூடிய வீடு வந்து 11th house. 11th ஹவுஸ்ல என்ன கிரகம் இருக்கு, 11th ஹவுஸை வந்து என்ன கிரகம் பார்வை பார்க்குது, 11th Lord எங்க உட்காந்துட்டு இருக்காரு அப்படின்றத வந்து ஆராய்ச்சி பண்ணி பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பாசிவ் இன்கம் எப்படியெல்லாம் வரும் அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். ஸோ இங்க வந்து ராகு இருக்காரு உங்க ஜாதகத்துல அப்படின்னா ராகு யாரு? அவர் வந்து ஒரு நிழல் கிரகம், சர்ப்ப கிரகம், மாயா கிரகம், சாயா கிரகம். அப்புறம் வந்து எந்த ஷார்ட்கட்ஸ் வேணாலும் அச்சீவ் பண்ணி அந்த எந்த வீட்டுல உட்காந்துட்டு இருக்காரோ அந்த வீட்டோட காரகத்துவங்களை வந்து அடைஞ்சிருவாரு. அது வந்து ராகு. ராகு வந்து பொய் சொல்லக்கூடியவர், ஃபேக்கான ஒரு விஷயங்களை சுட்டி காட்டக்கூடியவர், எப்படி வேணா தன்னுடைய கோல்ஸை வந்து அச்சீவ் பண்ணக்கூடியவர். ஸோ உங்க ஜாதகத்துல ராகு வந்து 11வது வீட்டுல இருக்காரு அப்படின்னா ஃபர்ஸ்ட் வந்து திருமணத்துக்கு பிறகு உங்களுக்கு வந்து நிறைய பணம் வந்து சேரும், நிறைய சொத்துக்கள் உருவாகும் அப்படின்னு சொல்லிடலாம். அதே மாதிரி உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் வந்து அவங்க மூலியமா வந்து உங்களுக்கு வருமானம் கண்டிப்பா வரும். ஏதோ ஒரு வழியில உங்க ஃப்ரெண்ட்ஸ் வந்து உங்களுக்கு நீங்க பணம் சம்பாதிக்கிறதுக்கு, உங்களுடைய லாபங்களை வந்து அடையறதுக்கு உறுதுணையா இருப்பாங்க. அதே மாதிரி 11th house வந்து உங்களுடைய எல்டர் சிப்ளிங்ஸ், உங்களுடைய மூத்த சகோதர சகோதரிகள், அவங்களும் வந்து உங்களுக்கு வந்து பணம் சம்பாதிக்கக்கூடிய அமைப்புகளை வந்து ஏற்படுத்தி கொடுத்துருவாங்க. இது வந்து 11th ஹவுஸ்ல ராகு இருந்தாரு அப்படின்னா பலன். ஸோ ராகு பாத்தீங்கன்னா 11th ஹவுஸ்ல ரொம்ப சிறப்பாக செயல்படும். 11th house வந்து லாபஸ்தானம். 11th ஹவுஸ்ல இருக்கக்கூடிய கிரகங்களை ஆராய்ச்சி பண்ணீங்கன்னா ஏதாவது ஒரு பிரச்சனையிலேருந்து வந்து நீங்க தப்பிச்சுக்கலாம். அந்த காலகட்டங்கள்ல 11th லார்டோட தசா புக்தி எல்லாம் நடக்குது அப்படின்னா 11th லார்டை எந்த கிரகம் உட்காந்துட்டு இருக்கோ அந்த கிரகம் வந்து தசை நடத்துது அப்படின்னா உங்களுடைய ப்ராப்ளங்களை வந்து தப்பிச்சுக்கலாம். நெக்ஸ்ட் முக்கியமான விஷயம் பார்த்தீங்கன்னா, இது வந்து பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல இருக்கக்கூடிய புண்ணியங்கள் அது வந்து 11th ஹவுஸ்ல இருக்கும். ஸோ இந்த 11th ஹவுஸை வச்சு முன் ஜென்ம கர்ம வினைகள் வந்து என்னென்ன புண்ணியங்கள் பண்ணியிருக்கீங்க, நல்ல விஷயங்கள் வந்து உங்களுக்கு வந்து சேரும். 11th house வந்து வச்சு வந்து நீங்க வந்து இதை வந்து கண்டுபிடிச்சிக்கலாம். நெக்ஸ்ட் வந்து ராகு வந்து 11th ஹவுஸ்ல இருந்து தேர்ட் ஹவுஸை பார்க்குறாரு. ஸோ தேர்ட் ஹவுஸ் வந்து your younger siblings, உங்களுடைய இளைய சகோதர சகோதரிகள். ஸோ அவங்களும் வந்து உறுதுணையா இருப்பாங்க. இருந்தாலும் ராகு வந்து மேலஃபிக் பிளானட் அப்படின்றதால தேர்ட் ஹவுஸை பார்க்கும்போது கொஞ்சம் ரிலேஷன்ஷிப்ஸ்ல வந்து ஃபிளக்சுவேஷன் இருந்தாலும் அவங்க வந்து உங்களுக்கு வந்து உறுதுணையாக தான் இருப்பாங்க. அவங்களால எந்த கெடுதியும் இல்லை. ரிலேஷன்ஷிப் நல்லாவே இருக்கும். ஆனா கொஞ்சம் கொஞ்சம் ஃபிளக்சுவேஷன்ஸ் கண்டிப்பா இருக்கும் அப்படின்னு சொல்லிடலாம். அதே மாதிரி தேர்ட் ஹவுஸ் வந்து கரேஜ், உங்களுடைய செல்ஃப் கான்ஃபிடன்ஸ். ராகு வந்து தேர்ட் ஹவுஸை பார்க்கறதால கரேஜ் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். ஒரு நெருப்புல குதிங்க அப்படின்னா கூட குதிச்சிடுங்க, அந்த அளவுக்கு கரேஜ் இருக்கும். அதாவது உங்களை போயிட்டு குதிங்க அப்படின்னு நான் சொல்ல, அந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு கரேஜ் இருக்கும். எது வந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படின்ற வந்து தன்னம்பிக்கை இருக்கும். இந்த தன்னம்பிக்கை மூலியமா நீங்க வந்து வேகமா முன்னேறிட்டு வருவீங்க. அதே மாதிரி உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ், உங்களுடைய மூத்த சகோதரர்கள், மூத்த சகோதரிகள், இளைய சகோதரிகள், இளைய சகோதரர்கள் வந்தா உங்களுக்கு வந்து உறுதுணையா இருப்பாங்க அப்படின்னு சொல்லிடலாம். நெக்ஸ்ட் வந்து ராகுவோட ஆஸ்பெக்ட் வந்து ஃபிஃப்த் ஹவுஸ், அது மாதிரி வருது பூர்வ புண்ணிய ஸ்தானம். ஸோ ஒரு பூர்வ புண்ணிய விஷயங்கள்ல வந்து நல்ல விஷயங்கள்ல கொண்டு வந்துருவாரு. இருந்தாலும் அஞ்சாவது வீட்டுல கேது இருக்கு. அதனால இந்த காதல் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் கொஞ்சம் கசக்கும். அன்பை வந்து நீங்க பெற முடியாது. வாழ்க்கை துணை கிட்ட மற்றவங்க கிட்ட வந்து அளவுக்கு அதிகமான அன்பு வந்து கிடைக்காது. அதுல வந்து கொஞ்சம் இது இருக்கும். காதல் தோல்விகளை வந்து சந்திக்க வேண்டி ஏற்படலாம். இந்த மாதிரி விஷயங்கள் வந்திருக்கும். இருந்தாலும் வந்து ஃபிஃப்த் ஹவுஸ் வந்து ராகு பார்க்கறதால உங்களுக்கு இந்த பெட்டிங், கேம்பிளிங் அதெல்லாம் வந்து சக்சஸ் கிடைக்கும். லாட்ரி அடிக்கிறது திடீர்னு அந்த மாதிரி விஷயங்கள் வந்து சக்சஸ் கொடுக்கும் அப்படின்னு சொல்லிடலாம். நெக்ஸ்ட் வந்து ராகுஸ் ஆஸ்பெக்ட் வந்து பார்வை ஏழாவது வீட்டுல வருது. ஏழாவது வீடு திருமணம், கலத்திரம், இந்த மாதிரி விஷயங்கள், ஆப்போசிட் செக்ஸ். ஸோ இதுல என்ன விஷயம் அப்படின்னா 11th house லாபஸ்தானத்துல இருந்து ஏழாவது வீட்டை பார்க்கறதால திருமணத்துக்கு பின்பு உங்களுக்கு வந்து நிறைய பணம் வந்து வரும். உங்களுடைய வாழ்க்கை துணை மூலயமாக நிறைய வந்து சொத்துக்கள் சேரும், பணம் வந்து வரும் அப்படின்னு சொல்லிடலாம். ஸோ 11th house Rahu வந்து உங்களுக்கு வந்து எதிர்பார்க்க முடியாத அளவுக்கு நன்மைகளை கொண்டு வருவார். மற்ற எந்த வீட்டில் இருந்தாலும் கொஞ்சம் கம்மி தான் சொல்லலாம். 11th house வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கா ராகு வந்து உட்காந்துருக்காரு. ஸோ உங்களுக்கு வந்து நன்மைகளே நடக்கும். அதே மாதிரி ராகுக்கு வந்து குரு பார்வை இருந்ததுன்னா இன்னும் ரொம்ப நல்லா இருக்கும், நல்ல விஷயங்களை செய்வார். அதே மாதிரி ராகு வந்து பகை வீட்லயோ பகை நட்சத்திரத்திலேயோ உட்காந்துருக்காரு, அந்த மாதிரி இருந்தது அப்படின்னா இந்த விஷயங்கள் வந்து 50% வந்து தாமதமாகும். தாமதம் ஆனாலும் நன்மைகளே பெருகும் அப்படின்னு சொல்லிடலாம். ஏதாவது டவுட் இருந்தது அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்க. கன்சல்டேஷன் வேணும் அப்படின்னா வாட்ஸ்அப் பண்ணுங்க. ரொம்ப ரொம்ப நன்றி, வணக்கம். குருவே சரணம்.